தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியை நாம் ஏன் எதிர்க்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு முன்பாக இந்தியா என்ற ஒரு நாடே கிடையாது. பல்வேறு மன்னர்கள் இந்தியாவை பல்வேறு பிரிவுகளாக ஆண்டு வந்தார்கள். இங்கே சேர, சோழ, பாண்டியர்கள் போன்று வட மாநிலங்களையும் அவ்வாறே ஆண்டு வந்தார்கள். திப்பு சுல்தான், ஜான்சி ராணி போன்ற குறுநில மன்னர்கள் கட்டுப்பாட்டில் சமஸ்தானங்கள் இருந்தன. ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமிப்பு செய்து இந்த நிலப்பகுதியை ஒருங்கிணைத்தனர். இந்த பகுதிக்கு இந்தியா என்று அவர்கள் பெயரிட்டனர். சுதந்திரத்துக்கு பின்பு அவர்கள் ஒப்படைத்து செல்லும் பொழுது தாங்கள் கட்டுப்பாட்டில் இருந்த குறிப்பிட்ட அந்த முழு பகுதியையும் அப்படியே ஒப்படைத்துவிட்டு சென்றனர். இந்த ஒப்படைக்கப்பட்ட இந்த பகுதி இந்தியா என்று பெயரிடப்பட்டது. ஆனால் ஒரே மொழி பேசுகிறவர்கள் அல்ல, ஒரே இனம் அல்ல. பல்வேறு மொழி பேசுகிறவர்கள், பல்வேறு இனங்கள், ஏறத்தாழ 28க்கும் அதிகமான மொழிகள் பேசுபவர்கள், 30க்கும் மேற்பட்ட இனங்கள். ஆக இந்தியா என்பது ஒரே மொழி பேசுகிற நாடல்ல, ஒரே இனம் மக்கள் அல்ல. பல்வேறு இனங்களின் கூட்டமைப்பு தான் இந்தியா. பல்வேறு மொழி பேசுகிற மாநிலங்களின் கூட்டமைப்பு தான் இந்தியா. இந்தியாவில் தற்பொழுது 29 மாநிலங்கள் உள்ளன. ஆனால் 3 மாநிலங்கள் தான் இந்தியை தாய்மொழியாக கொண்டுள்ளன. மீதி 25 மாநிலங்கள் தனித்தனி மொழிகளாக உள்ளன. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஒடிசா என்று பல்வேறு மொழிகள் பேசுகின்றனர். 3 மாநிலங்களில் மட்டும்தான் இந்தி தாய்மொழியாக உள்ளது. ஆனால் பொதுவாக இந்த வட மாநிலத்தை சார்ந்தவர்களே பிரதமர் பதவியேற்ற காரணத்தினால், குடியரசுத் தலைவர் பதவியேற்ற காரணத்தினால், அவர்களுடைய தாய்மொழி இந்தி மொழியாக இருந்த காரணத்தினால் இந்தியை ஒரு தேசிய மொழியாக அவர்கள் கருதி கொண்டனர். இந்தியா முழுவதும் இந்தியை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். 1965ஆம் ஆண்டு பக்தவத்சலம் தலைமையிலான தமிழக முதலமைச்சர் அமைச்சரவையின் பொழுது இந்த இந்தி திணிப்பு கொண்டு வரப்பட்டது. கடுமையாக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. 800க்கும் அதிகமானவர்கள் தீக்குளித்து இறந்தார்கள். இதுவரை தமிழகத்தில் இந்தி திணிப்புக்காக 800க்கும் அதிகமானவர்கள் தீக்குளித்து இறந்துள்ளனர். தங்களுடைய உயிரை தியாகம் செய்துள்ளனர். முன்பெல்லாம் இந்தி படித்தால்தான் வேலை என்று சொல்வார்கள். ஆனால் தற்பொழுது இந்தி படிக்கிறவர்கள் அந்த மாநிலத்திலே கூட சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. இன்னைக்கு பீகார், ராஜஸ்தான், போன்ற மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம் இவற்றிலெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் தாய்மொழி இந்தி தான். ஆனால் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. பொழைப்புக்காக வேண்டி தமிழகத்துக்கு வர ஆரம்பித்துள்ளார்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலத்தை சார்ந்தவங்க தான். ஏன்னா அங்கே வேலை இல்லை, இந்தி படிச்சிருக்காங்க, அங்கே வேலை இல்லை, பொழப்பு இல்லை, வருமானம் இல்லை. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சாலை ஓர வியாபாரிகளாக இருக்காங்க, பானிபூரி விற்கிறாங்க, டீ கடை வச்சு விற்கிறாங்க, தொழிற்சாலையில் 200 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. இதுதான் உண்மை. முந்தி இந்தி படித்தா தான் வேலை கிடைக்கும்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்திக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்தி பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டது. இந்தி கிளாஸ்லாம் நடத்தப்பட்டன. ஆனால் இப்போ இந்தி படித்தா வேலை கிடையாது. இந்தி இணைப்பு மொழி கிடையாது, ஆங்கிலம் தான் இணைப்பு மொழி. இந்தியா முழுக்க ஒரே இணைப்பு மொழி ஆங்கிலம் தான். ஆனால் இன்றைக்கி வலுக்கட்டாயமாக இந்தியை திணிக்கிறாங்க. யார்? மத்திய அரசு திணிக்குது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேரில் வந்து திணிக்குது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் அப்படின்னு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பள்ளிக்கூடங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் ஏறத்தாழ 97% பள்ளிக்கூடங்களில் வந்து இருமொழி கொள்கை தான். ஆனால் மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து மத்திய அரசு வந்து தானாக திணிக்குது. இதுதான் ரொம்ப வேதனையான விஷயம். மத்திய அரசு ஒரு சர்வாதிகாரத்தோடு செயல்படுது. இதைத்தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றார். ஒரே மொழி என்றால் இந்தியா சிதறும், பன்மொழி என்றால் இந்தியா இருக்கும் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் ஒரே மொழி அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு வந்து திணிச்சிங்கன்னா சோவியத் யூனியன் சிதறுண்டது போன்று இந்தியா 28 29 நாடுகளாக சிதறும். எந்தெந்த 29 மாநிலங்கள் இந்தியா இருக்குது, 29 மாநிலங்களும் தனித்தனி நாடாக சிதறும். நீங்கள் பேசாமல் உங்கள் பாட்டுக்கிட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்தியாங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு செந்தமிழன் சீமான் சொல்கிறார். உண்மை அதுதான். இந்தியாவில் 29 மாநிலங்கள் இருக்குது, பல்வேறு மொழிகள் பேசுகிறாங்க. பல்வேறு மொழி பேசுகிற மாநிலங்களின் கூட்டமைப்பு தான் இந்தியா. அதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து தேசிய ஒருமைப்பாடு அப்படின்ட்டு கொண்டு வந்து இந்தியை வந்து நீங்கள் திணிச்சிங்கன்னா இந்தியா சிதறும், இந்தியா வந்து பிளவுறும், இந்தியாங்கிற ஒரு நாடே இல்லாமல் போயிடும். அதான் உண்மை. சோவியத் யூனியன் சிதறண்ட மாதிரி 28 29 நாடுகளாக இந்தியா வந்து சிதறண்டு போகும். அதனால் இந்தியை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னால், இந்தி உயர்வான மொழி கிடையாது. 3 மாநிலங்களில் பேசப்படும் மொழி தான் இந்திய மொழி, இந்தி மொழி. இந்தி மொழி உயர்வான மொழி கிடையாது, செம்மொழி கிடையாது. இந்தி மொழி வந்து படிப்பதற்குரிய இனிமை எதுவுமே கிடையாது. அதை படித்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இந்தியை திணிப்பது தமிழ் மொழியை அழிப்பதற்காக, அதுக்கு தான் இந்தியை திணிக்கிறீங்க. தாய்மொழியை ஒழிப்பதற்காக கொண்டு வந்து திணிக்கிறீங்க.
அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்தியை வந்து எதிர்க்க வேண்டிய கால கட்டாயத்தில் உள்ளோம். தமிழ்நாட்டில் இந்தியை வந்து நீங்கள் திணிச்சிங்கன்னா மீண்டும் ஒரு மொழிப்போர் கண்டிப்பாக ஏற்படும். ஏற்கனவே 800 பேர் இறந்திருக்காங்க தீக்குளிச்சு. இதை விட கடுமையாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறோம். மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மும்மொழி கொள்கையை வந்து நீங்கள் அமுல்படுத்தினாதான் தமிழ்நாட்டுக்கு நிதி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை நிறுத்த வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காப்புல. அந்த கருத்தை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறோம். ஏன் மத்திய அரசுக்குன்னு தனி நிதி கிடையாது. மாநிலங்கள் கொடுக்குற நிதியில தான் மத்திய அரசு செயல்படுது. தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசு போகக்கூடிய நிதியை வந்து நிறுத்த வேண்டியது வரும் சீமான் சொல்லியிருக்காப்புல. அதை நினைவூட்டுகிறோம். ஆகவே மத்திய அரசு மும்மொழி கொள்கையை திணிப்பதற்கு முன்பாக அனைத்தையும் யோசிக்கணும். கட்டாயப்படுத்தி மும்மொழி கொள்கையை திணிப்பது கண்டிக்கத்தக்கது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.